ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஏழு நாளைக்கு ஏழு வகையான கூட்டு தான் பண்ண போகிறோம். அந்த ஏழு வகையான கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு மூணு பல் பூண்டை தோலோட தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு தக்காளியை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காவை தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு வதக்கிக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலேயே மஞ்சள் பூசணிக்காவை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது எடுத்த தேங்காய் பாலும் மூணாவது எடுத்த தேங்காய் பாலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷமாக மஞ்சள் பூசணிக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம முதலாவது எடுத்த நல்லா கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். நல்லா டேஸ்டியான மஞ்சள் பூசணிக்காய் தேங்காய் பால் கூட்டு ரெடி ஆயிருச்சு.
அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு ரெண்டு முறை நல்லா அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிலோ அளவுக்கு தக்காளியையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு வெங்காயத்தில் பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மூணு விசிலில் தக்காளியும் பாசிப்பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அஞ்சு பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது பாதி பெரிய வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட வேக வச்ச பாசிப்பருப்பையும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து சூப்பராக தக்காளி பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த தக்காளி பாசிப்பருப்பு கூட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கூட்டு பண்ணுறதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூணு விசிலில் பருப்பு நல்லா வெந்திருக்கு. இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து போல் முந்திரி பருப்பு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ரவுண்ட் அப்பளத்தை நாலாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எல்லா அப்பளத்தையுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலையில் சின்ன சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு ஆறு பல் பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை கரண்டியை வச்சு லைட்டாக மசிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்பளத்தில் உப்பு இருக்கும், அதனால் உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்காங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாக நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட அரைச்சி வச்ச தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக தேங்காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம பொரித்து வச்ச அப்பளத்தை சேர்த்துக்கலாம். இப்போ அப்பளத்தை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். ஒரு ஒரு நிமிஷமாக நல்லா வெந்து அப்பளக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த அப்பளக்கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கூட்டு பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பையும் ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாலு விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு.
இப்போ கலந்து விட்டுடலாம். பாசிப்பருப்பு நல்லா வெந்திருக்கு. கடலைப்பருப்பு ஒன்று ரெண்டாக முழுசாக இருக்குது. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டை தோலோட தட்டிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். சின்ன சைஸில் ஒரு தக்காளியையும் பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு புடலங்காவை தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷமாக புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து சூப்பராக புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். புடலங்காய் கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் ரெண்டு வாழைக்காயை தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த வாழைக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ வாழைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வாழைக்காய் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கால் ஸ்பூன் மிளகு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு எட்டு நிமிஷத்துக்கு காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். கடைசியாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான வாழைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு குக்கரில் வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாலு விசிலில் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு கால் கிலோ அளவுக்கு கொத்தவரங்காவை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பை தண்ணியோடய சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன சைஸில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை கழுவிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு நாலு நிமிஷமாக நல்லா வெந்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சுட்டு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிச்சதை எடுத்து கூட்டில் ஊற்றிடலாம். இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான கொத்தவரங்காய் கடலைப்பருப்பு கூட்டு ரெடி.
கூட்டு பண்ணுறதுக்கு குக்கரில் சின்ன சைஸில் ரெண்டு சவுச்சவை தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டையும் ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ ரெண்டு பருப்பையுமே குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு நாலு விசிலில் பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு துண்டு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் காரம் குறைவாக இருக்கும், அதனால் அஞ்சு சேர்த்துருக்குறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம வேக வச்ச பருப்பையும் காயையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தண்ணியெல்லாம் வற்றி ஒரு வர வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா தண்ணியெலாம் வற்றி சூப்பராக கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான சவ் சவ் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.